ராமருக்கு கோயில் கட்டப்பட்டது எல்லோருக்கும் தெரியும் தமிழ்நாடு அரசாங்கம் திருப்பிள்ளைத்தனமாக சில நடவடிக்கைகளை இறங்கி இருக்க எல்லோருடைய கருத்து எது தகவல்கள் வதந்திகள் பெரு யூகங்களுக்கு நான் பதி சொல்ல மாட்டேன் நீங்க அவங்களதான் கேட்கணும் பெரும்பால் வந்திருக்காரு அவர்களுக்கு அரிய எல்லாம் முடிவுக்கு வந்த பின்ன செய்திwart எல்லாம் பேசியிருக்கோம் முடிவுக்கு வந்த பின்பு உரிய நேரத்தில் நான் தெரியும் எந்த கட்சி எல்லா விஷயங்களையும் கூட்டணி ஒருதியை பெற்று முடிவு பெற்ற பிறகு சரி நீங்க இந்த பாராளுமன்றதேயில போட்டிருக்க வாய்ப்பு இருக்கா எனக்கு விவரம் இல்ல கட்சி அது ஒரு நேஷனல் சென்டிமெண்ட் இந்தியாவில் உள்ள எல்லாரும் ஜாதி மதத்திற்கெலாம் அப்பாற்பட்டு அயோத்தியில் கோயில் வரணும் அப்படிங்கிறது எல்லா இந்தியாவில் உள்ள காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி உள்ள வரைக்கும் உள்ள மக்கள் எல்லோரும் எதிர்பார்த்தது உச்ச நீதிமன்றம் தீர்ப்புக்கு பிறகு அந்த கோயில் பணியெல்லாம் நடந்துச்சு நேற்று தாமர் கோயில் திறக்கப்பட்டது அது தமிழ் இந்தியாவில் எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நீதிமன்றம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத சகோதரர் ஓபிஎஸ் அவர்கள் முடிவு செய்வார் இதுல என்னுடைய கருத்து என்ன கருத்து என்ன இருக்கு நீதிமன்றம் சொல்லிருக்கு இது பன்னீர் சொல்லவும் அதை பற்றி தொடர்ந்து முடிவு செய்வோம் பல்வேறு கோவில்கள் அதாவது சில தேவையற்ற நிகழ்வுகளை தமிழக அரசாங்கம் தவிர்த்திருக்கலாம் கோயில்கள் அங்க கோயில் திறக்கிறாங்க இந்திய மக்கள் அனைவரும் அது ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி ராமருக்கு கோயில் கட்டப்பட்டது எல்லோருக்கும் தெரியும் அந்த திறப்பு விழாவை பிரைவேட் இடங்களில் தனியார் கோயில்கள்ல தனியார் மண்டபங்களில் அவங்க ஒளிபரப்பு செய்கிறது அதை போய் காவல்துறை வைத்து தமிழ்நாடு அரசாங்கம் சிறு பிள்ளை சில நடவடிக்கைகளை இறங்கியிருக்க வேண்டாம்ங்கிறது தான் எல்லோருடைய கருத்து உயர் நீதிமன்றம் தலையிட்டு சொல்கின்ற அளவிற்கு அதை பிரிதிப்படுத்தியிருக்க வேண்டாம் என்பதுதான் எல்லோருடைய கருத்து அதாவது அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஒவ்வொரு அணியில் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்பதுதான் எனது கருத்து அதற்குதான் திரு பன்னீர்செல்வம் அவர்களும் நட்புக்கரம் நீட்டியிருக்கிறார் அதுபோல அம்மாவின் உண்மையான தொண்டர்களாக தங்களை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் போர் அணியில் இணைவதன் மூலம் வருங்காலத்தில் அம்மாவின் ஆட்சியை அமைப்பதும் தேர்தலில் வெற்றி பெறுவதும் எளிதாக இருக்கு என்பது அம்மாவின் தொண்டர்கள் உண்மையான தொண்டர்கள் கருது. பொது பிரச்சாரத்துல நீங்க அவங்களே தான் கேட்கணும் அதுக்கு பெருமாள் வந்திருக்காரு அவரை கேளுங்க. சரி இப்போ ரொம்ப அம்மாவின் தொண்டர்களுக்கு ஒரு சென்டிமெண்டலான விஷயம். அம்மா அவர்கள் ரொம்ப விரும்பி போய் தங்குற இடங்கள்ல ஒன்னு. அங்கே வந்து கொலை மற்றும் கொள்ளை நடந்தப்ப அது சம்பந்தமான சாட்சியங்கள் எல்லாம் அழைக்கப்பட்டு விட்டது அழிக்கப்பட்டு விட்டதாக காவல்துறை சொல்றாங்க காவல்துறை தொடர்ந்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக முயற்சி அது அந்த முயற்சியில அவங்க வெற்றி பெறணுங்கிறது தான் நமது எல்லோருடைய விருப்பம் என்ன இருக்கு எந்த கட்சியுமே தேர்தலில் வெற்றி பெறணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் போட்டியிடுவாங்க மக்கள் தான் எதையும் தீர்மானிக்கிற இடத்துல இருக்காங்க சார் இப்ப உங்களுடைய கூட்டணி பாஜக சார்பில் இருக்கமா இந்தியா கூட்டணி வருமா கூட்டணி என்ன தனித்து போட்டியிடுமாங்கிறதுக்கு தனிச்சு போட்டிடும் தயாரா இருக்கும்னு குட்டணியெலாம் பேசிகிட்டு இருக்கோம் அது வேணுங்க இல்லை குட்டணியெல்லாம் நான் சில கட்சிகளோடு பேசிகிட்டு இருக்கோம் அதுல உரிய முடிவு எடுத்த பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிருக்கேன் இப்போ நாளைக்கு வந்து துணிமுதல் சபையை வந்து அறிவிக்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது எது தகவல்கள் வதந்திகள் யாரோ சொல்கிற கருத்துகளுக்குலாம் நான் பதி சொல்ல முடியும் அதாவது வெறும் யூகங்களுக்கு எல்லாம் நான் பயிர் சொல்ல மாட்டேன் நீங்க சொல்ற மாதிரி ஏதோ நிகழ்ச்சி நடந்தால் அப்புறம் கூட்டணி எல்லாம் உறுதியாக சார் அதுக்கப்புறம் அவங்க சொல்றது நீங்க தான் கேக்குறோம் நாங்க எந்த காரணத்தை கொண்டு அதிமுகவுடைய கூட்டணிக்கு போகிறோம் பள்ளிச்சாவி தலைமையில் உள்ள கட்சியோட நாங்க கூட்டிகிட்டு போகிறோம்